அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க மைஜி வைஷ்ணவி தான் பேசிட்டு இருக்கேன். அண்ணா, உங்க பேர் என்ன?
என் பேர் ஆறுமுகம் மேடம்.
ஆறுமுகம் அண்ணா. அண்ணா, இந்த மக்களுக்கு MBA yoga guru எங்க ஃபாலோவர்ஸ்க்கு வந்து நீங்க ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்ல போறீங்க. ரொம்ப சிம்பிளான பேசிக் கொஸ்டின்ஸ் தான்.
சரிங்க.
ஸ்விக்கில அண்ணா வந்து எவ்வளவு வருஷமா இருக்கீங்க அண்ணா?
நான் வந்து இப்போ ஏழு ஏழு எட்டு வருஷமாக இருக்கேன்.
ஏழு எட்டு வருஷமா இருக்கீங்க. இந்த வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு மேடம்.
பிடிச்சி சூப்பர்.
பிடிச்சிருந்தா தான் வேலை பார்க்குறோம்.
செய்யும் தொழிலே தெய்வம், பிடிச்சுதான் வேலையை பார்க்கணுங்கிறத ரொம்ப அண்ணா அழகா சொல்லியிருக்காரு. நீங்க இந்த வேலையை வந்து மத்தவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக மேடம்.
கண்டிப்பா ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க.
ஏன்னா நம்ம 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 இப்போ ஏழு எட்டு வருஷமாக வேலை செய்கிற இடத்துல வேலை செய்கிறோம்னா அது வந்து நமக்கு பிடிச்சிருந்தால தான் நம்ம வேலை செய்கிறோம்.
ம். ம்.
இப்போ பிடிக்கலன்னா அடுத்த ஜாபுக்கு நம்ம போயிடுவோம்.
ஓகே
இப்போ நான் ஏழு வருஷம் ஒரு இடத்துல பார்க்குறேன், நமக்கு பிடிச்சிருந்தால தான் அந்த வேலையை பார்க்குறோம். அப்போ நம்ம பிடிச்ச வேலை பார்க்கும்போது அடுத்தவங்க நம்ம ரெக்கமெண்ட் பண்ண தப்பு இல்லைல்ல.
ஓகே. இந்த வேலைக்கு யார் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
நான் என்ன சொல்கிறேன்னா, யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லல, வாங்க நிரந்தரமாக இருந்து நல்லா நல்லா வேலை பாருங்க.
ம்.
நான் வந்து யாரும் வர வேண்டாம். இப்போ நீங்கள் வந்து தெலுங்குக்காரன், ஹிந்திக்காரன், நம்ம யாருமே அந்த மொழியெல்லாம் வேண்டாம்.
ம்.
நம்மெல்லாம் இந்தியன்.
ஓகே
நம்ம வந்து யார் வந்து இங்கே வேலை வந்தாங்களோ வேலை வச்சு தமிழ்நாடு அது. அது மாதிரி வந்தவங்களுக்கு வந்து வேலை இருந்தால் நல்லபடியாக சந்தோஷமாக வேலை செய்யட்டும்.
ஓகே. இந்த இந்த வேலையிலே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எது?
நம்ம அது இப்போ நம்ம கஸ்டமர்கிட்ட போய் டெலிவரி கொடுக்குறோம் பார்த்தீங்களா?
ஆ.
இப்போ ஒருத்தர்கிட்ட போய் நம்ம டெலிவரி கொடுக்குறோம்னா அவங்க வந்து சந்தோஷமாக நம்மக்கிட்ட வந்து வாங்குறாங்க பார்த்தீங்களா? அதுதான் எனக்கு பிடிச்சது.
ஆ. வெரி குட், சூப்பர்ண்ணா. இந்த வேலையில உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம், ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம்னா என்னது?
சேலஞ்சிங்கன்னா அவங்க அப்படின்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
நம்ம என்னன்னா அது ஒரு இடத்துல இந்த கஸ்டமர்கிட்ட என்னமோ இப்போ ரெஸ்டாரண்ட்டில் வந்து நமக்கு ஆர்டர் வந்து டிலே பண்ணிடுறாங்க.
ம்.
இப்போ ரெஸ்டாரண்ட் கஸ்டமர் எங்களுக்கு கால் பண்ணி, சார் நான் ஆர்டர் பண்ணி என்னன்னா அவங்க கொடுத்தா தான் நான் வந்து கஸ்டமருக்கு போய் சீக்கிரமாக டெலிவரி கொடுக்க முடியும்.
ம். ம்.
இல்லைன்னா அது டிலே ஆகும்போது அப்படின்னா நம்மளுக்கு மனசு கஷ்டமாயிடும்.
சரி சரி. ஆறுமுகம் அண்ணா வந்து ரொம்ப அருமையா எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் கடைசி ஒரு கொஸ்டின், இப்ப இளைஞர்கள் ஐடிலேருந்து பெரிய பெரிய கம்பெனிஸ்ல இருந்துலாம் இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோக்கு வந்து வராங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட சின்ன கருத்து சொல்லுங்க.
சின்ன கருத்துனா மேடம், நான் ஒன்றும் சொல்லிடுறேன். ஐடி கம்பெனியில் வந்து இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஜாப் ஜாப்ல ஒர்க் பண்ணுறீங்க, சரிங்களா?
ஆ. சரி.
இப்போ நீங்கள் வந்து அர்ஜென்ட்டாக இப்போ நாளைக்கு எனக்கு முடியல அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி ஒரு ஃபோன் பண்ணி என்ன முடியல சார் அப்படின்னா, அவங்க இல்லை இல்லை ஆள் இல்லை, பேசிக்காக இது இருக்குது ஒரு ஆஃபீஸில் இருந்து.
ஓகே.
அப்போ என்ன சொல்லுவாங்க, நம்ம நீ வந்து எதுவுமே வீட்டில் கூட பாருங்க, நமக்கு வந்து அர்ஜென்ட் வேலையாக நம்ம எங்கன்னா போக வேண்டியதாக இருக்கும்.
ம்.
அதுதான் பேசிக், அதுதான்.
ம்.
இப்போ இதில் வந்து நீங்கள் ஒன்றும் யாரும் கேட்க போகிறது இல்லை, நீ ஏன் வேலைக்கு வர்றீங்க, ஏன் வேலைக்கு வரீங்க?
ம்.
இது வந்து எப்படின்னா பேசிக் வந்துட்டு ஐடி கம்பெனிக்காரங்க வராங்கன்னா அவங்க வந்து இது வந்து தினக்கூலி மாதிரி தான்.
ம். புரியுதுண்ணா.
இப்போ நீங்கள் வந்து மந்த்லி சேலரி, எங்களுக்கு வீக்லி சேலரி.
ம். ம். ஓகே.
இப்போ நாங்கள் வேலைக்கு வந்தால் தான் எங்களுக்கு வருமானம், வேலைக்கு வரலன்னா வருமானம் இல்லை.
ஓகே.
இப்போ நீங்கள் வேலைக்கு போனால் தான் உங்களுக்கு மந்த்லி பேசிக்காக அதே லீவ் போட்டிங்கன்னா பிடிச்சோம். இல்லை அப்படி இல்லை, அதுதான் பெரும்பாலும்.
ம்.
இல்லை கொஞ்சம் வருமானம் அதிகமாக இருக்குனால வந்து சில பேர் வராங்க, அவ்வளோதான்.
ஓகே. ஸோ இது இதுதான் உங்களோட கருத்து, வேற எதுவும் கருத்து இல்லை. ஓகேண்ணா. இந்த ஸ்விக்கி உங்களோட இந்த கம்பெனியில உங்களுக்கு ஏதாவது டிஃபிகல்ட் டைம்ஸ்ல சப்போர்ட் பண்ணிருக்காங்களா, இல்ல எப்படி தான் துணை நின்று இருக்காங்க? ஏதாவது ஒரு ஆ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், எந்த எந்த சப்போர்ட்டும் இல்லை, எந்த சப்போர்ட்டெல்லாம் இல்லை.
ம். ம்.
என்ன வந்து ஆப்ஷன் கொடுக்குறாங்க, அவ்வளோதான்.
ம்.
அதோட அதோட இது பண்ணிடுறாங்க.
ம்.
ஸ்விக்கியில் வந்து என்னன்னா வேலைக்கு வந்தால் எங்களுக்கு நம்ம குடும்பம் பிழைக்கிறதா, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வேலாக்குறாங்களா, அது அதுதான் பார்க்குறோம் விட்டு.
ஓகே.
நான் மற்றபடி வந்து ஸ்விக்கியில் வந்து எந்த ஒரு வருமானம் இல்லை, எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை.
சரி. ஓகே.
என்ன ஒன்று, நம்ம ஆரம்பத்தில் நாங்கள் சேர்ந்த புதுசில் வந்து எல்லா பெனிஃபிட் இருந்துச்சு.
ம்.
எப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஒரு பவர் பேங்க் கொடுத்தாங்க. அப்போ வந்து எங்களுக்கு ம மந்த்லி இன்சென்டிவ் மந்த்லி இன்சென்டிவ் தனியாக இருந்துச்சு.
சரி.
இப்போ நீங்கள் மாதத்துக்கு வந்து லீவ் போடாமல் ஒரு அஞ்சு நாலு நாள், ஒரு வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு நாலு நாள் லீவ் அப்படின்னா மாதத்துக்கு நீங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ டார்கெட் பண்ணுறீங்க, அது பேசிக் பார்த்து எங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா அப்படின்னு இன்சென்டிவ் ஒரு மந்த்லி.
ம்.
இப்போ அதெல்லாம் இல்லை.
ஓகே.
அப்போ ஒரு ஆர்டருக்கு வந்து முப்பத்தஞ்சு ரூபா, அப்போ அறுபது ரூபா பெட்ரோல் ஒரு லிட்டர் இருந்துச்சு. அப்போ எங்களுக்கு ஒரு ஆர்டர் வந்து முப்பது முப்பத்தி ஆறு ரூபா, அறுபது ரூபா இருக்கும்போது பெட்ரோல் இருக்கும்போது இப்போ ஒரு நூறுரூவா நூற்றி பத்து ரூபா.
ம். ஓகே.
இப்போ ஒரு ஆர்டர் இப்போ நான் இப்போ வந்து டெலிவரி கொடுக்க வந்துக்கிறேன்னா அந்த ஆர்டருக்கு எனக்கு வந்து இருபது ரூபா தான்.
ம். ஓகே ஓகே அப்படியே டிராஸ்டிக்கா குறைஞ்சிருச்சு. ம்.
இதுதான் ஆரம்பத்துல இருந்து.
ம்.
இப்போ எல்லாருமே ஒரு இடத்துல சேலரிக்கு வர்றது வேலைக்கு போகிறோம்னா இப்போ நம்ம படிப்படியாக சம்பளம் தான் ஏறணும் விட்டு இதில் வந்து படிப்படியாக குறைஞ்சி தான் வந்துக்குது.
ம். புரியுது. அனைவருக்கும் வணக்கம். ஒரு வீடியோ வந்து ப்ளே ஆயிருக்கும். இதில் ஆறுமுகம் அவர்கள் வந்து ஸ்விக்கியில் வந்து செவன் டு எயிட் இயர்ஸாக இருக்காரு. வீக்லி அவருடைய ஏர்னிங்ஸ் வந்து எயிட்டீன் தௌசண்ட் இருந்தது ஒரு பீரியட்ல. ஐடி எம்ப்ளாய்க்கு ஈக்குவலாக சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சு வந்துருச்சு. என்னெல்லாம் குறைஞ்சு வருது? ஷேர் ஆகட்டும், அவருடைய சம்பளம், போனஸ், பவர் அப்படின்லாம் நிறைய விஷயம் சொன்னார். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. அறுபது ரூபா பெட்ரோல் இருக்கும்போது எங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்தாங்க. இன்னைக்கு நூற்றி பத்து ரூபா பெட்ரோல் இருக்கு, எங்களுக்கு வெறும் இருபது ரூபா தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு. இதை நான் இன்னும் ஒரு இந்த பிரச்சனையா இல்லை ஒரு ஸ்டேட்மெண்ட் நான் வைக்கிறேன், இந்த கரெக்டாக ஸ்டேட்மெண்ட் இல்லை இந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்னா நான் இன்னொரு விஷயமும் சொல்லலாம். அர்பன் கம்பெனி எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தாங்க. அந்த அர்பன் கம்பெனியில் வேலை செய்கிற அவர்களுக்கும் நான் கேட்டேன். ஸ்டார்டிங்கில் செவன்ட்டி பர்சன்ட் எங்களுக்கு கிடச்சிட்டு இருந்துச்சு, தேர்ட்டி பர்சன்ட் கம்பெனிக்கு போச்சு, இப்போ பாதி பாதி ஆயிடுச்சு. ஸோ நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, ஒரு swiggy, zomato, ஒரு நிறைய ஆப்பில் இருக்கிற எல்லா இடத்துலையும் ஆரம்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷன் கொடுக்குறாங்க, செவன்ட்டி பர்சன்ட் அப்படிங்கிறது படிப்படியாக குறைஞ்சிட்டு வருது. இதற்கான காரணம் என்ன? இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
வணக்கம்.
ஆ வணக்கம் ப்ரொஃபஸர்.
ஓகே, ரொம்ப சிம்பிள்.
ம்.
ஆரம்ப ஸ்டேஜில் வந்து ஊக்கம், ஒரு ஊக்கத்தொகை கொடுக்கணும்.
ம். ம்.
அந்த செக்மெண்ட், அந்த மார்க்கெட் வந்து இன்னும் டெவலப் ஆகலை.
ம்.
அப்போ ஊக்கம் கொடுத்தாதான், டிஸ்கவுண்ட் கொடுத்தாதான் சேல்ஸ் ஆகிற மாதிரி ஒரு சேல்ஸ் மார்க்கெட்டிங்கில் இந்த இடத்துல ஒரு வியாபாரம், ஒரு பிஸ்னஸ் புது லைன் வந்து டெவலப் ஆகும்போது ஸ்டாஃபுக்கு வந்து ஊக்கம் வந்து அதிகமாக கொடுப்பாங்க.
ம். ஓகே.
அப்போ பெட்ரோலுக்கு முப்பத்தஞ்சு ரூபா, ஒரு ஒரு ஒர்க் முடிக்கும் போது அந்த இடத்துல வந்து செவன்ட்டி பர்சன்ட்டு அப்படின்னு கொடுக்குறாங்க.
ம். ம்.
இப்போ நீங்கள் சொன்ன ஒரு பாயிண்ட்டு, அவர் ஸ்விக்கி என்ற அந்த ஆறுமுகம் என்ற நண்பர் அவர் பேசணும்.
ஆறுமுகம் அவர்கள்.
அங்கே வந்து இப்போது ஸ்விக்கியோட ஸ்டே அது இது பார்த்தீங்கன்னா they are delivery partner. அவங்க வந்து ஒரு பார்ட்னராக அவங்க பார்க்குறாங்க.
ம்.
ஏன்னா இப்போது ஆஃபீஸில் வந்து ஒரு சாஃப்ட் ஸ்ட்ரக்சர் தான், அங்கே எல்லாமே வந்து ஆப் ரன்னிங்.
ம்.
ஸோ உங்களுக்கு தேவை அந்த க்ரூ தான் தேவை. ஸோ இப்போ எப்படி ஆயிடுச்சு, அமைப்பு எப்படி ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி இன்சென்டிவ்ஸ் இருக்காது.
ம்.
பட் எவ்வளோ ஓட்ட முடியுமோ நீ ஓட்டிக்கலாம்.
சரி.
எவ்வளோ நீ ஃப்ரீயாக இருக்கும்போது உனக்கு வரும், டெலிவரிக்கு போகலாம், நெக்ஸ்ட் டெலிவரி நெக்ஸ்ட் டெலிவரி அப்படின்னு பண்ணும்போது you can still earn ஒரு thirty to forty thousand rupees you can still go to earn.
Okay.
But running around இருக்கும், நிறைய ரன்னிங் அரவுண்ட் இருக்கும், வெதர் கண்டிஷன்ஸு, மீதி கண்டிஷன்ஸ், ஸோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும்.
ம்.
இது இப்படி தான் பார்க்கணும். ஸோ மேலாண்மையில் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொடுக்குற ஊக்கம், அந்த பிஸ்னஸ் வந்து மெச்சூர் ஆகிட்டு இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டாங்களே, அர்பன் கம்பெனி ஆகட்டும், ஸ்விக்கி ஆகட்டும், ஜொமேட்டோ ஆகட்டும், நிறைய கஸ்டமர்ஸ் இப்போ. அதாவது இப்போ எப்படி ஆயிடுச்சுனாக்கா பிஸ்னஸ்ஸு, நீங்கள் ஒரு மாலுக்கு போயிட்டு நீங்கள் ஃபுட் கோர்ட் வந்து ஃபுட் கோர்ட்டை பார்க்க தேவையில்லை. நீங்கள் ஊ நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு ஒரு ஃபுட் கோர்ட்டை நீங்கள் கொண்டு வரலாம்,
ஃபுட் கோர்ட்டை நீங்க பார்க்கலாம். அவர் தான் சொல்றாரு சார், நாங்க போய் ஊட்டி விட்டு பழக்கி விட்டோம் சொல்லிட்டு.
அவ்வளோதான்.
ரைட்டு. இத
ஸோ அதனால் இது வந்து ஒரு பெரிய இது கிடையாது, இது வந்து எதிர்பார்த்தது தான். இப்படி தான் நடக்கும். ஒரு பிஸ்னஸ் வந்து மெச்சூர் ஆகும்போது இதெல்லாம் நடக்கிறது தான், இது சகஜம்.
இப்ப ஆரம்பத்துல இந்த எந்த சலுகைகளும் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே,
அரசியல் இதெல்லாம் சாதாரணம்னு சொல்கிற மாதிரி வியாபாரம், வணிகம், மேலாண்மையிலும் இதெல்லாம் சா சாதாரணம்.
இதெல்லாம் சாதாரணம், எல்லாத்துக்குமே வந்து இந்த டயலாக் வந்து உண்டு.
ஆமாம். ஊக்கம் அப்போ ஊக்கம் கொடுத்தோம்.
ம்
அதுக்கப்புறம் டிஃபிகல்ட்டி ஏறும்போது அந்த இடத்துல வந்து உங்களோட பர்ஃபார்மன்ஸ் தான் நீங்கள் காட்டணும்.
சரி, ரைட். இப்போ இந்த swiggy, zomato இந்த மாதிரி டெலிவரி ஆப்ஸ் இதெல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் ஐடி எம்ப்ளாயிஸை வச்சுக்கிட்டோம்னா, ஐடி எம்ப்ளாயீஸ் இல்லை வேற ஏதான ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியில போற ஒரு எம்ப்ளாயீஸ் அவங்கள ஒரு பக்கம் வச்சுக்கலாம். நான் ஏன் ஒரு ஐடிக்கு போகணும் இல்லை ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு போகணும்? அங்கே எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்குது. அதே நான் ஒரு swiggy, zomato, ஜெப்டோன்னு வந்து போ ஓட்ட ஆரம்பிச்சேன்னா எனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்குது. மாசம் ஐம்பதாயிரம் வரைக்கும் கூட நான் ஏர்ன் பண்ணலாம். நான் இங்க போக விரும்பல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இங்க வந்துடுறாங்க. சில பேர் நாலஞ்சு கம்பெனி ஏறி இறங்குறாங்க, பத்தாயிரம் பன்னெண்டாயிரம், அதுவும் ட்ரைனிங் பீரியட்ல வந்து உனக்கு பாதிக்கு பாதி தான் சம்பளம் இருக்கும் அப்படிங்கும்போது எல்லா இளைஞர்களும் இந்த பக்கம் திரும்புறாங்களோ அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஏன்னா நான் இன்னைக்கு காலைல ஆட்டோல வரும்போது கூட பார்த்தேன், ஜெப்டோல வந்து ஒரு சின்ன பையன் தான் டெலிவரி எடுத்துட்டு போயிட்டு இருந்தான். ஸோ நீங்க எப்படி இது வந்து இது நாடு எனக்கு எப்படி தோணுதுன்னா, எல்லாரும் கூடிய சீக்கிரத்துல வந்து எல்லாரும் இந்த ஸ்விக்கி, ஜெப்டோன்னு போயிட போறாங்களா, இங்க வேலை கிடைக்கல, இங்க சம்பளம் கம்மியா இருக்குன்னு சொல்றாங்களா அப்படின்னு யோசிக்கிறேன்.
இல்லை இல்லை, சரி, இங்கே நீங்கள் வந்து நிறைய விஷயத்தை மிக்ஸ் பண்ணிட்டீங்க.
ம்
ஒரு விஷயம் வந்து சம்பளம், அதாவது பத்தாயிரம் ரூபாய் என்ற ஒரு சம்பளம், அதிகமான ஒரு சம்பளம், ஒரு எழுபதாயிரம் ஒரு லட்சம் சம்பளம்.
ம் ம் ம்
அடுத்தது வேலை, அதாவது ஐடி, நான் ஐடி, ரெண்டாவது விஷயம்.
ம் ம் ஆமா ப்ரொஃபசர்.
மூணாவது விஷயம் வந்து நம்ம ஏன் மிக்ஸ் பண்ணிடுறோம்னாக்கா திறமை. அந்த திறமை, அதாவது குவாலிஃபிகேஷன், என்ன குவாலிஃபிகேஷன், என்ன ஸ்கில் செட், என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, கேஎஸ்ஏன்னு சொல்லுவோம், நாலேஜ், ஸ்கில் அண்ட் ஆட்டிடியூட், அதையும் சேர்த்துக்கலாம், ஆட்டிடியூட், மனப்பான்மை.
ம்
ஸோ இந்த மூணாவது விஷயம் சொன்ன பாருங்க, இந்த நாலேஜ், குவாலிஃபிகேஷனும் ஸ்கில், இதுதான் வந்து நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் வாங்க போறீங்களா ஒரு லட்சம் வாங்க போறீங்களான்ற முடிவு எடுக்க போகிறது.
சரி.
அதே நாலேஜ் ஸ்கில் தான் என்ன இன்னொரு முடிவு எடுக்க போகிறதுனா, இந்த திறமை, இந்த நாலேஜ், இந்த ஸ்கில், இந்த குவாலிஃபிகேஷன் ஐடி சைடா நான் ஐடி சைடா தெளிவாக இருக்கு.
சரி, ஓகே.
அப்போது you have Arumugam or you will have Suresh Kumar or you will have Mythili or Janaki, somebody you going to have. Okay, அது வந்து அந்த கேரக்டர், அவ்வளோதான். புரியுதுங்களா?
புரியல ப்ரொஃபசர், எனக்கு தெளிவா வந்து புரியல, தெளிவா புரியல.
புரியல. அப்போ தெளிவாக தெளிவாக புரியல. ஏன்னா நான் அந்த பேர் சொல்லவும் உங்களுக்கு புரியாமல் போயிடுத்து போல இருக்கு.
இல்ல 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 ஜானகி மைதிலி புரிஞ்சுக்கிட்டு இப்ப பெண்களும் நிறைய பேர் இப்ப வந்து ஸ்விக்கி எல்லாரும் வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, ரைட், மறுபடியும் இல்லை இல்லை நான் மறுபடியும் வரேன். நான் மறு ம முதல்லேருந்து வரேன். ஃபஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட்லேருந்து, அதாவது ஏதோ சூரி சொல்லுவானே, பரோட்டா முதல்லேருந்து சாப்பிட்றோம்.
முதல்ல வாங்க.
Right, okay. See, very simple, very simple. See, அதாவது நீங்கள் ரெண்டு செக்மெண்ட்டை பேசுனீங்க. ஒன்று வந்து ஐடி, நான் ஐடி, ஸ்விக்கி, யூபர் இதெல்லாம் வந்து நான் ஐடி.
I T sector.
நாங்க நான் ஐடின்னு சொன்னா நாங்க என்ன நினைப்போம்னா, கஸ்டமர் கேர்ல பேசுறது, இன்வாய்ஸ் ரைஸ் பண்றது, லைக் ஒரு ஒரு சின்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க தான் நாங்க நான் ஐடின்னு சொல்லுவோம். ஐடி நான் ஐடில நான் ஐடிங்கிறதும் வந்து ஏதோ ஒரு இடத்துல சப்போர்ட் பண்றாங்க.
அப்போ ஸ்விக்கியில் கஸ்டமர் கேர் இருக்கே, அவங்க நான் ஐடியா இல்லை ஐடியா?
அது எங்களுக்கு தெரியாது. நாங்க வந்து அதை அதுக்குள்ள போல. நாங்க ஸ்விக்கி, ஜெப்டோ எல்லாம் ஒரு பக்கம், இந்த பக்கம் வந்து ஐடி பீப்புள் நாங்க அவ்வளவு மட்டும் தான் வச்சிருக்கோம்.
இப்போ ஐடி பீப்புள்னா உங்களை பொறுத்த வரைக்கும் யார்? ஐடி பீப்புள்னா என்னென்ன ஒர்க் பண்ணுப்பாங்க?
இல்ல இல்ல ஐடி பீப்புள்னு சொல்லும்போது சார், இப்போ ஒரு டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்றவங்களாகட்டும், உள்ளுக்குள்ளே வந்து கோடிங்ல இருக்கவங்க ஆகட்டும், எல்லாம் இருக்காங்க தான். நாங்க நான் ஐடின்னு சொல்றது.
ஆஹாஹா அங்கே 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 தான் நீங்கள் வந்து தவறு பண்ணுறீங்க.
ஓகே.
அங்கே தான் there is a mistake that is happening. இப்போது கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறவங்க எல்லாமே ஐடி கிடையாது.
ம் ம் சரி.
இப்போ ஸ்விக்கி டெலிவரி அவர் கூட ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தான் யூஸ் பண்ணுறாரு. Smart phone is almost like a computer. அப்போ அவர் ஐடியா கிடையாது. அப்போ ஐடி அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது டிபிஏ, அதாவது டேட்டா பேஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அல்லது சிஸ்டம் டெவலப் பண்ணக்கூடிய ஐடி நீங்கள் சொல்லும்போது SaaS, software as a solution.
ம்.
Okay, PaaS, platform as a solution, அதுதான். இப்போ Google, A W S, Amazon web service, அதெல்லாம் வந்து ஐடி. அந்த இடத்துல கோடிங் பண்ணுறாங்களா இல்லை மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்களா?
ம்.
இதுதான் ஸ்ட்ரிக்டாக பேசும்போது they are I T creators, enablers and maintenance.
ம்.
Information technology என்ற அந்த கட்டமைப்பு அக்ராஸ் ஆல் இண்டஸ்ட்ரீஸ், அதில் கோடிங் பண்ணுறவங்க, administration, data base administration, data administration பண்ணுறவங்க, நெட்ஒர்க்கிங் பண்ணக்கூடியவங்க, அந்த ஹார்ட்வேரை மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க, இவங்க தான் I T, I T enablers. I T users அப்படின்ற ஐடி, அந்த ஐடியை வந்து யூஸ் பண்ணக்கூடியது யார்? எல்லாருமே தான் யூஸ் பண்ணுறோம். பேங்க்கில் யூஸ் பண்ணுறோம், அர்பன் கம்பெனி யூஸ் பண்ணுறோம், ஸ்விக்கி, ஜொமேட்டோ எல்லாம் யூஸ் பண்ணுறோம். இதுதான் இந்த கட்டமைப்பு. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க.
Okay okay professor. இப்போ கே கேள்விக்கான ஸ்ட்ரைட்டான பதில் வந்து
ஆமாம், இப்போ இது இது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க first.
ஆ.
Okay, so this is what I mean. So now இப்போ அடுத்ததுக்கு வருவோம், சம்பளம். எல்லாரும் வந்து இப்போ நான் ஐடிக்கு போனாக்கா எனக்கு பத்தாயிரம் ரூபாய் தான் வருது, அப்போ நான் டெலிவரி பாய் ஆகிட்டாக்கா எனக்கு அட்லீஸ்ட் முப்பதாயிரம் ரூபாய் வருமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துருவாங்களோன்ற ஒரு பயத்தை நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணீங்க.
ம். ம். பயம் இருக்கு.
அப்படி கிடையாது. இங்கே அந்த அந்த இடத்துல தான் நான் சொன்னேன், ஒருத்தரோட ஒருத்தர் வந்து எந்த தொழில் எந்த வேலை பார்க்க போகிறாங்க, அது வந்து எதை நம்பி இருக்குது, அவங்களோட குவாலிஃபிகேஷன், அதாவது அவங்களோட நாலேஜ், அவங்களோட அனுபவம், அதாவது திறமை, அவங்களோட மனப்பான்மை, அதாவது ஆட்டிடியூட்.
ம். ம்.
ஓகே, இது வந்து எங்கேருந்து என்ன கியூமுலேட் பண்ணியிருக்காங்க, அகாடமிக்காக எப்படி வந்திருக்காங்க, அப்போது எந்த உத்தியோகத்துக்கு அவங்க வந்து தயாராக இருக்காங்க, அவங்களோட திறன், அவங்களோட டேலண்ட் எந்த உத்தியோகத்துக்கு ரெடியாக இருக்குது.
ம்.
அப்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு அப்படின்னாக்கா டேட்டா என்ட்ரி ஆப்ரேஷன் இருக்குது. சும்மா டேட்டா தான் என்டர் பண்ணணும், டேட்டாவை கேப்சர் பண்ணி போடணும், பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. அதே இடத்துல கோடிங் பண்ணும்போது இல்லை சிஸ்டம் டெவலப் பண்ணும்போது டுவெண்ட்டி தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
ரொம்ப நல்லா ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட்டு அப்படியெல்லாம் பண்ணும்போது ஒன்றரை லட்ச ரூபாய் கூட வாங்குவாங்க.
ம்.
அதாவது ஒரு ஃப்ரெஷர் கூட ஒரு லட்ச ரூபாய் வாங்குற அளவுக்கு இந்த இண்டஸ்ட்ரியில் வாய்ப்புகள் இருக்குது. அந்த திறமை இருக்கா, அதுதான் கேள்வி.
அப்போ திறமை அதில் இருந்து அந்த லைனில் இருக்கக்கூடிய அந்த திறமை, அந்த அந்த உத்தியோகம் பிடிச்ச அந்த திறமை இருக்கக்கூடியவங்க அவங்க அந்த சைடில் போவாங்க.
ம்.
ஸோ பத்தாயிரம் வாங்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா மேன்மை அடைஞ்சு ஸ்கில்லு அவங்க நாலேஜ் டெவலப் ஆகும்போது மேன்மை அடைஞ்சிட்டு போகிறாங்க.
ம்.
சில பேர் அதே லெவலில் இருப்பாங்க.
ம்.
இது ஒரு பக்கம். சில பேர் இருப்பாங்க, எனக்கு கணக்கு வரல, மேத்ஸ் வரல, எனக்கு சிஸ்டம்ஸ் வரல, எனக்கு ஏன்னா எனக்கு ட்ராவல் பண்ண பிடிக்கும், எனக்கு பேச பிடிக்கும் அப்படின்னும் போது அவங்க சேல்ஸ்மேன் ஜாபுக்கு போவாங்க.
ம். ம்.
அங்கேயும் வந்து கம்ப்யூட்டர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. See, don't confuse the two. Computer users, I T users, I T creators. கிரியேட்டர்னா அவங்க வந்து மெயின்டெனன்ஸும் பார்த்துக்கிறாங்க. இப்படி தான் பிரிக்கணும். இது ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், அவங்க அவங்க திறமை, அவங்கவுங்க குவாலிஃபிகேஷன், அதுக்கேற்ற மாதிரி உத்தியோகம் அமையும். மூணாவது விஷயம், சில குழப்பங்கள் ஆகும். அப்போ அந்த குழப்பங்கள் ஆகும்போது ஒரு கன்சல்டன்ட்டோ கேரியர் கவுன்சிலரோ ஒரு ப்ரொஃபஸரோ யாரோ பார்த்து என்ன நான் எந்த மார்க்கத்தில் போனால் எனக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்கும். அடுத்தது நீங்கள் கேட்ட கேள்வி, இவங்க ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், அவங்க ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்.
ஆமா.
ஓகே, இப்போ ஸ்விக்கியில் ஒருத்தர் வேலை செய்கிறார், ஏழு வருஷம் வேலை செய்கிறார். அப்போ நீங்கள் ஏழு வருஷம் வேலை செய்கிறீங்க, அஞ்சு நாள் வேலை செய்கிறீங்க, லீவே எடுக்காமல் ஏழு நாள் வேலை செஞ்சீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அஞ்சு நாள் வேலை செஞ்சுட்டு ரெண்டு நாள் உங்கள் திறமையும் மீதி செக்மெண்ட்டை ஸ்கில்லை வளர்த்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பண்ணலாம். இல்லை இன்னொரு வேலை பார்க்கலாம். அது வந்து ஐடி செக்டரில் பண்ணுறாங்க.
ம்.
அஞ்சு நாள் ஐடி செக்டரில் வேலை செஞ்சுட்டு, எனக்கு தெரிஞ்சவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க சாட்டர்டே சண்டே யூபரில் வந்து கார் ஓட்டுறாங்க.
ம். கரெக்ட் தான்.
அதுவும் இருக்குது.
ரைட்டு.
ஸோ அது அவங்க அவங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்குது, அவங்களோட நீடை பொறுத்து இருக்கு. வாய்ப்புகள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது.
ரைட்டு தான் ப்ரொஃபஸர். ஒரு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டீங்க ப்ரொஃபஸர்.
இது தெளிவாக இருந்ததா? இது தெளிவாக இருந்ததா? ரைட்.
இது ஒரு சம்மரி பண்ணணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க professor?
Summary for this discussion,
Discussion.
what I would say is, அதாவது இக்கரைக்கு அக்கறை பச்சை,
ம்.
அதில் போய் மாட்டிக்காது.
ஓகே.
எல்லா தொழிலையும் எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் எல்லா இடத்துலையும் சேலஞ்சஸ், பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாத இடம் கிடையாது.
ம். ஓகே.
பிரச்சனை இல்லாத மனிதனும் கிடையாது, பிரச்சனை இல்லாத தொழிலும் கிடையாது. எல்லா இடத்துலையும் இருக்குது.
ம்.
ஆனால் உங்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க, உங்கள் திறன் என்ன, உங்களுக்கு எந்த இடம் என்ன மாதிரி வேலை செஞ்சால் உங்களுக்கு ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், அந்த ஒரு ஐடியா வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க.
ம்.
அதில் நீங்கள் டெவலப் பண்ணிட்டு போகிறது தான் உச்சிதம். அதை தான் இவர் ஆறுமுகம் சொல்கிறார்.
ஆமாம்.
அவர் ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருந்தார், பட் வந்துட்டார். பட் இந்த வேலை பிடிச்சிருக்கு அவருக்கு.
ஆ.
அஞ்சு மொழியும் பேசுவார் அவர்.
ரைட்.
அதுக்கப்புறம் சொன்னார் அவர்.
ஆமாம்.
So he is happy doing the job, he can continue doing that. So when you are happy, that's it.
Yes. That's it.
That's my summary.
Okay, thank you professor. So இந்த டிஸ்கஷன் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா, ஒரு பக்கம் ஐடி எம்ப்ளாயீஸ், இன்னொரு பக்கம் வந்து ஸ்விக்கி, ஜெப்டோ டெலிவரி பாய்ஸ் பற்றி பேசிட்டு இருந்தோம். அங்கே பசங்க மட்டும் இல்லை, இப்போ பொண்ணுங்கள் நிறைய பேர் வந்து டெலிவரி பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரெண்டும் ஒரு பக்கம் இருக்கிற தருணத்தில் நான் சாரை கேட்டேன், இப்படியே எல்லாரும் வந்து ஐடி எம்ப்ளாய் ஐடி பீப்புள்ஸ் எல்லாருமே இந்த பக்கம் போயிடுவாங்களா, டெலிவரி பாய்ஸ் ஆயிடுவாங்களா, இந்த வேலையை விட்டுருவாங்களா அப்படின்னு சொன்னேன். இதுக்கு சார் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, அதை அவங்கவுங்களுடைய விருப்பம், பிடிச்சி பண்ணுறது தான். சில பேர் ஸ்விக்கியில் ஒரு த்ரீ இயர்ஸ் இருந்துட்டு அதுக்கப்புறம் சைடில் சைட் பை சைடு அவங்க நல்லா படிச்சு இந்த பக்கம் வந்து திருப்பி ஐடி பீப்புள் ஆகிறவங்க இருக்காங்க. எப்படி நான் ஐடிலேருந்து ஐடி போகிறோம், அதே தான் வந்து இங்கேயும் வந்து பொருந்தும். அண்ட் எல்லாத்துக்கும் வந்து மெயினான ஒரு விஷயம் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, பிடிச்ச ஒரு வேலையை செஞ்சோம்னா அதில் வந்து நம்ம வந்து தொடர்ந்து நிலைக்கலாம்.
அதுதான் வந்து ஸ்டார்டிங்ல பேசின ஆறுமுகம் அண்ணாவும் சொன்னாங்க, இப்ப சாரும் வந்து சொல்றாரு. ஆனா என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எந்த வேலை செஞ்சாலும் அதுல வந்து அப்டேஷன்ல இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க ப்ரொஃபசர்.
எல்லாமே வந்து நம்ம ஜென்ரலைஸ் பண்ண முடியாது.
ம்.
அப்போது ஜென்ரலைஸ்டு ஸ்டேட்மெண்ட்னா எல்லாரும் இந்த பக்கம் வந்துருவாங்க அப்படின்னு நம்ம கேட்போம், மீடியாலும் சொல்லுவாங்க.
ம்.
அப்போது கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.
விசாரிப்பது. ம்.
அந்த விசாரிங்க அப்படின்ட்டு don't fall for generalist view points.
Yes
மேலாண்மையில் இதுதான். மேலாண்மையில் வந்து நாங்கள் விசாரிப்போம். Okay, knowledge, skill, attitude, job opportunity.
yes
உங்கள் திறமை என்ன, உங்களுக்கு என்ன தேவை.
right, thank you professor.
நன்றி, நன்றி, மிக்க நன்றி.
நன்றி.